Welcome the topic with waithiyar Karthikeyan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தி conscious smile. அதாவது நம்ம சிரிக்கிறதுல இரண்டு வகையான சிரிப்புகள் இருக்குது, சரிங்களா? ஒன்று வந்து எதிர்பாராமல் ஒரு எதர்ச்சியாக தற்செயலாக ஒரு காமெடி பேஸ் பண்ணியோ இல்லை எதனா ஒரு சம்பவத்தை பேஸ் பண்ணியோ நம்ம சிரிக்கிறது, சரிங்களா? அடுத்ததாக மிக முக்கியமான சிரிப்பு அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கான்சியஸ்லி smile, சரியா? இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆனந்தத்தை, நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு சந்தோஷத்தை வெளிக்கொண்டு வந்து சிரிக்கக்கூடியது, சரிங்களா? இது வந்து இரண்டு வகைப்படும். இதை பற்றி நம்ம இந்த பதிவில் மிக தெளிவாக பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கொடுக்குற தகவல் உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மெசேஜ் யாருக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ண விருப்பப்படுறீங்களோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக அமையும், சரியா? வாங்க தகவலுக்குள்ளே போகலாம். ஒரு மனிதன் வாழ்நாளில் அதிகமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவரச நாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நவரசங்களிலும் சிரிப்பு அப்படின்னு கூடிய ஒரு விஷயத்தை தான் அதிகமாக செய்ய வேண்டியது இருக்குது, சரிங்களா? நீங்கள் செல்ஃபாக வந்து அனலைஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு காலையில் எந்திரிச்சதுலேருந்து இரவு தூங்குவதற்குள் எவ்வளவு நேரம் நீங்கள் காமெடி பண்ணியிருக்கீங்க, சிரிச்சிருக்கீங்க, சரிங்களா? உங்களோட சிரிப்பு சத்தம் எத்தனை பேரை கமெண்ட் பண்ண வச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா மனித வாழ்வில் இருந்து தவறிய ஒரு முக்கியமான பொக்கிஷம் இந்த சிரிப்பு தான். இது தவறிய பிறகுதான் நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள், நிறைய மன அழுத்தம், நிம்மதியின்மை எல்லாமே வந்திருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்குள்ள இருக்கிற அத்தனை வகையான உணர்ச்சிகளையும் அலசுனீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு உணர்வு புன்னகை, சிரிப்பு. இது கண்டிப்பாக இருக்கணும். இதை எப்படி நம்ம வெளிக்கொண்டு வர்றது அப்படின்றத நீங்கள் கற்றுக்கணும், சரிங்களா?
ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, இல்லைன்னா ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக அங்கே வந்து காமெடி சென்ஸ் இருக்காது, சரிங்களா? அங்கே சந்தோஷம் அப்படின்னு கூடிய ஒரு விஷயம் இருக்காது. நம்ம பிரச்சனைன்னு கோவிலுக்கு அர்ச்சனைக்கு போவோம். அதற்கு முக்கிய காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷமின்மை. நம்ம கடவுள்கிட்ட கேட்குறது என்ன? சந்தோஷமாக இருக்கணும், எங்கள் வீடு சந்தோஷமாக இருக்கணும், என் குழந்தை சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு என்ன வேணும்? அதை வந்து அந்த சந்தோஷத்துக்கான ஒரு ஐடென்டிட்டி என்ன? சிரிப்பு. இந்த சிரிப்பை நம்ம டெஃபினட்டாக கொண்டு வரணும், சரிங்களா? இது ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் வீட்டில் பொண்ணு இருக்கோ, பொருள் இருக்கோ, உணவு இருக்கோ, உடை இருக்கோ, எதுவும் இல்லைனாலும் சரி, உங்களோட வீட்டில் நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், மன நிம்மதி இருக்கும். இது இருந்தாலே போதுங்க, நீங்கள் சம்பாதிக்க வேண்டியதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களால் சம்பாதிக்க முடியும், சரிங்களா? ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும். அதனால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த புன்னகை உங்களுக்குள்ளே வர்றதுக்கான முதல் ஸ்டெப்பை ஒரு வைத்தியராக நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மனதையும் வயிற்றையும் குளிர வைக்க வேண்டும், சரிங்களா? அந்த குளிர்ச்சி தான் உங்கள் மனசில் ஆனந்தத்தை கொண்டு வர்றதுக்கான ஸ்டெப்பிங்காக இருக்கும், சரிங்களா? ஒரு முதல் படியாக அமையும். இதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் எந்திரிக்கணும். ஃபஸ்ட்டு உங்களோட பேர்டன் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக அனலைஸ் பண்ண முடியும், சரிங்களா? எந்தெந்த ஒர்க்கை வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்றது ஈஸியாக அனலைஸ் பண்ண முடியும். Because you woke up in early morning. அதுக்கு பிறகு நீங்கள் பண்ண வேண்டியது நல்ல ஒரு தண்ணீரை ஒரு ஹாஃப் லிட்டர் அளவுக்கு நீங்கள் எடுக்கணும், சரிங்களா? சேம் டைமில். இதனால் உங்களோட ஸ்டமக்கில் இருக்கக்கூடிய பேர்டன் எல்லாம் சைலண்ட் ஆயிரும். அதுக்கு பிறகு நீங்கள் உடுத்த வேண்டிய உடை நிறமானது ஒரு அமைதியை கொடுக்கக்கூடிய நிறமாக இருக்கணும், சரிங்களா? அது மிக மிக முக்கியம். ஒன்று white or blue or orange, இது போல் நீங்கள் ஒரு அமைதியான நிறங்களை சூஸ் பண்ணணும். எதிர் பிங்க் ஆர் ஒயிட், சரிங்களா? Whatever it is, it's up to your mind, சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், காலை உணவு அமிர்தமாக இருத்தல் வேண்டும். சரிங்களா? அமிர்தம்னா பெருசா இல்லைங்க, இது எங்கே நான் போய் தேடுறதுன்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இரவில் செய்த உணவை, சாதத்தை தண்ணீர் ஊற்றி வைத்து அதை காலை பருகுவதே சால சிறந்த அமிர்தமாகும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா நீங்கள் கேழ்வரகு மாவு கூட்டி ஒரு கஞ்சியாக தயார் பண்ணி அதை வந்து கூலாக எடுக்கும் போது ஒரு மிக சிறந்த அமிர்தமாக உங்களுக்கு அமையும். அதுக்கு இல்லை எங்களுக்கு இது ஹேபிட் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா ஒரு ஆப்பம், சரிங்களா, ஒரு இடியப்பம், ஒரு தோசை, ஒரு இட்லி, இது போல் ஒரு சாஃப்டான ஃபுட்டு, அதிக மசாலாக்கள் கூட்டாத உணவாக இருத்தல் வேண்டும். இதே போல் அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு சாப்பாடு எடுக்கணும். சரிங்களா? டைமிங்க்கு சாப்பாடு எடுக்கணும். அடுத்தது மிக முக்கியமான விஷயம், ஒரு யூனிட்டி இருக்கணும். எங்கே இருந்தாலும் மற்றவர்களோட ஒரு ஒற்றுமை வேண்டும். சரிங்களா? அவங்களோட இணைந்து இருக்கணும். எப்பயுமே வந்து ஒரு பேச்சு வாய்ஜாலம் இருக்கணும். சரிங்களா? ஒரு உரையாடல் இருக்கணும். இதை நம்ம தான் கிரியேட் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து ஒரு ரிசர்வ்டாக வந்து தனியாக இருக்கிறதுக்கு பழகக்கூடாது. சரியா? இதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 6 முறை முகத்தை கழுவ வேண்டும். சரிங்களா? எஸ்பெஷலி இந்த காது பாகத்தை சேர்த்து நன்றாக வாஷ் பண்ணணும். சரியா? ஒரு பான்ஸ் க்ரீம் இல்லைன்னா வந்து ஒரு நல்ல ஒரு கடலை மாவு இல்லை ஒரு சாஃப்டான ஒரு சோப், இது எதனா பயன்படுத்தி வாஷ் பண்ணலாம். இதெல்லாம் இல்லை நான் வெளியில் இருக்கேன் ஆன் ஒர்க் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வெறும் தண்ணியில் வாஷ் பண்ணலாம். வாஷ் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு ஒரு 1/2 லிட்டர் வாட்டர் எடுக்கணும். சரியா? முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 விஷயத்தை ஒரே டைமில் செய்யணும். இப்படி செஞ்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் உங்களோட மனநிலை. ஒன்று, யூரின் போகணும். சேம் டைம் ஃபேஸ் வாஷ் பண்ணணும். சரிங்களா? யூரின் போயிட்டு ஃபஸ்ட்டு, செகண்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு, தேர்ட் வந்து நீங்கள் ஒரு 1/2 litre chill water, normal chill water, hot water இல்லை, அதை நீங்கள் கன்சியூம் பண்ணணும். இது மூணுத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ஒரு டைமில் மதியத்துலேயோ இல்லை சாயந்தரத்துலேயோ 3லேருந்து ஒரு 5 மணி வாக்கில் நீங்கள் இதை பண்ணி கம்ப்ளீட்டாக பண்ணிகிட்டே வாங்க. தினசரி உங்களுக்குள்ள சேஞ்சஸ் எப்படி வருதுன்னு பாருங்கள். உங்களுக்கு கொலஸ்ட்ராலே இன்க்ரீஸ் ஆகாது. ஹாப்பினஸ் வந்து உங்களுக்கு கூட சுற்றிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு ரேப்போலே இருப்பீங்க. உங்களால் வந்து எங்கே போனாலும் ஒரு காமெடியை வந்து க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்க முடியும். உங்களை சுற்றி வந்து ஒரு மக்கள் கூட்டம் வந்து உங்களோட காமெடி சென்ஸ்க்காகவே இருப்பாங்க. இது போல் விஷயங்களெல்லாம் தன்னால் நடக்கும். இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வந்தீங்கன்னா. ஸோ நான் இப்போ சொன்ன இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே நீங்கள் தினசரி ஃபாலோ பண்ணுங்கள்.
உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம், துன்பம், துயரமெல்லாம் தூரமாக போயிடும். அதெல்லாம் வந்து ஒரு டாப்பிக்கே கிடையாதுங்க, சரிங்களா? ஏன்னா உங்ககிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற உணர்வுகள் வந்து சரியா, கஷ்டப்படுறோம், சிரிக்கிறோம், அதுக்கப்புறமா வந்து இதை பேஸ் பண்ணி தான் மற்ற எல்லா உணர்வுகளுமே இருக்குது, சரியா? இதில் வந்து கஷ்டப்படுறதுக்கான விஷயங்கள் எல்லாமே நம்ம தான் உள்ளே எடுத்துக்கிட்டு வரோம். இதே போல தான் சிரிக்கிறதுக்கான விஷயங்களை நம்ம தான் உள்ளே கொண்டு வரணும், சரியா? சிரிக்கிறதுக்கான நிறைய விஷயங்களை ஒரு தொகுப்பாக கொண்டு நீங்கள் தான் உள்ளே கொண்டு வந்து அதை வந்து நீங்கள் பிரதிபலிக்கணும். அப்படி நீங்கள் செய்யும் போது தான் அங்கே வந்து ஒரு ஹாப்பினஸ் கிரியேட் ஆகும். நீங்கள் ஒரு நல்ல ஒரு பூந்தோட்டத்தில் ஒரு அழகான ஒரு க்ரீன் பார்க்லேயே நீங்கள் சென்டராக உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா கூட நீங்கள் அழுகணும்னு நினச்சா அந்த பார்க்கே வந்து உங்களுக்கு நிசப்தமாக தான் இருக்கும். அந்த பார்க் வந்து வேஸ்ட். அதே நீங்கள் சிரிக்கணும்னு நினச்சிங்கன்னா அங்கே புல் பூண்டே இல்லாத ஒரு பாலைவனமாக இருந்தால் கூட உங்களுக்கு அந்த ஈவெண்ட் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஈவெண்ட்டாக இருக்கும். அது வந்து ஒரு ரிமெம்பரபிள் ஈவெண்ட்டாக இருக்கும். ஞாபகத்தில் வைக்கக்கூடிய ஒரு நாளாக நேரமாக அமையும், சரியா? ஆகவே நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கான்சியஸ்லி ஸ்மைல். இது வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா தன்னிச்சையாக அப்பப்போ நடக்கக்கூடிய ஒரு ஸ்மைல் வந்து அது எதர்ச்சியாக நடக்கும், சரிங்களா? அதை நம்ம தடுத்தாலும் அது நடக்கும். அதுக்கு நம்ம ஜஸ்ட் வந்து ரியாக்ட் பண்ணால் போதும். பட் கான்சியஸ்லி ஸ்மைல்ன்றது we should have a smiling face at every time, சரிங்களா? நம்மளை திட்ட வர மேனேஜர் கூட திட்ட மாட்டாங்க. நம்ம நோக்கி வர ஒரு ஆபத்து, நம்ம நோக்கி வர ஒரு கோபமான ஒரு மனசு கூட மாறிவிடும். அவர்களது வார்த்தை மாறிவிடும். டேன்னு சொல்கிற இடத்துல ஏன்பா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் மாறும், சரிங்களா? அதனால் கண்டிப்பாக நீங்கள் தினசரி இந்த ஸ்டெப்ஸை வந்து ரெகுலராக பண்ணுங்கள், சரிங்களா? இதெல்லாமே வந்து லைஃப் ஸ்டைலுங்க. இது வந்து நீங்கள் வேணும்னு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாமே ஹியூமன்ஸ் வந்து பண்ண வேண்டிய ஒரு கட்டாயமான விஷயங்கள். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணுங்கள். அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இது ஒரு ஹேபிட்டேட்டாக மாறும். அப்படி மாறும்போது நீங்கள் எங்கே போனாலும், ஒரு பஸ்ஸில் போனாலும் சரி, ஒரு ஃபங்க்ஷனில் இருந்தாலும் சரி, ஒரு கோவில் கூட்டத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கக்கூடிய இடம் சந்தோஷமாக மாறும். ஆகவே உங்களுக்கு ஒவ்வொரு ஈவெண்ட்டும் லைஃப்பில் ஹாப்பியஸ்ட்டு மூமெண்ட்டாக இருந்ததுன்னு சொன்னாக்கா அதுக்கு பிறகு என்ன வேணும்? நீங்கள் நினச்சது ஈஸியாக வந்து முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். It's very simple to grab all the வெல்த். சரியா? ஸோ நீங்கள் புன்னகையை மட்டும்தான் உள்ளே கொண்டு வரணும். புன்னகை உள்ளே வர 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 வர, சரிங்களா, எந்த விதமான துக்க விஷயங்களும் உங்கள் மனசை பாதிக்காது. சிரிக்கணும், நிறைய சிரிக்கணும், டைவர்ட் பண்ணணும். ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகுதுன்னு சொன்னால் அதை டைவர்ஷன் கொண்டு போகணும். சரிங்களா? ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை கண்டிப்பாக அங்கே வெடிக்கும். ஆஃபீஸில் வந்து நேற்று நம்ம பண்ண தவறு இன்றைக்கி கண்டிப்பாக இது வந்து பேசுவாங்க, பேசப்படுற விஷயமா இருக்குது, இல்லைன்னா வீட்டில் வந்து இது கண்டிப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து ஒரு டைவர்ஷன் இருக்கணும். அங்கே ஒரு டைவர்ட் பண்ணக்கூடிய ஒரு மேட்டரை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும். சரிங்களா? அது ஒரு ஹாப்பியஸ்டான விஷயமா இருக்கணும். அதை வச்சு எல்லாரையும் வந்து நீங்கள் கலக்கணும், சிரிக்க வைக்கணும். அப்படி நீங்கள் பண்ணும்போது அந்த பண்ண ஒரு அறியாத செய்த ஒரு பிரச்சனை வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிசால்வ் ஆகிடும். சரிங்களா? அவங்க வந்து விட்டுருவாங்க, டேக் it easy ஆகிடும். ஸோ அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை பார்க்கும் வரை கான்சியஸ்லி ஸ்மைலோட, சரிங்களா, waithiyar Karthikeyan, பாய்.